ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஆட்டு தலைக்கறி குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆட்டு தலைக்கறி குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு ஆடோட தலையை வந்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே இதில் இருபத்தஞ்சி சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும், அதுக்கு மேலே வதங்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தலைக்கறியை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே குக்கரை வச்சு லைட்டாக மூடி வச்சிடலாம். விசில் போடக்கூடாது. இதை வந்து நம்ம வந்து விசில் போட்டு இன்றைக்கி வந்து வேக வைக்க போகிறதில்ல, அப்படியே தான் வந்து விசில் போடாமல் வேக வைக்க போகிறோம். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சுருக்கேன். இதுக்குள்ளேருந்து வந்த தண்ணியிலே இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு. நல்லா சாஃப்டாக வெந்து வந்தால் தான், வெந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம உப்பு சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே உப்பு சேர்க்காதீங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு லைட்டாக மூடி போட்டு வைங்க. நல்லா இந்த மிளகாத்தூள் இந்த தலைக்கறியோடு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வெந்து வரணும். நல்லா உப்புலாம் நல்லா சரியாக பிடிக்கும். நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தேங்காய் தேங்காய் கூட சீரகம் சேர்த்து எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து ஒரு கொதி வந்தால் போதும். வந்ததுக்கப்புறமா நம்ம மல்லித்தழை வச்சுருந்திங்கன்னா மல்லித்தழை சேர்த்து நம்ம பரிமாறலாம். நான் வந்து மல்லித்தழை என்கிட்ட இல்லாததுனால மல்லித்தழை சேர்க்கலை. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ரெடியான குழம்ப நான் அப்படியே வந்து வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு காமிக்க முடியல, மாற்றுறத வீடியோ எடுக்க மிஸ் ஆகிடுச்சி. பாருங்கள், மாற்றி வச்சுட்டேன். அருமையான சுவையில் தலைக்கறி குழம்பு தயாராகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watch.